இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு சுடுகாடு வழியாக மோகன் தன் ஆட்டோவில் தனியாக சென்று கொண்டிருந்தான். தினமும் அந்த வழியிலேயே வேலை முடித்து வீடு திரும்புவான். ஆனால் அந்த இரவு ஏதோ வித்தியாசமாக இருந்தது. ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த போது அவன் பின்னால் யாரோ அமர்ந்திருப்பது போல உணர்ந்தான். கண்ணாடியில் பார்த்தான். யாரும் இல்லை. ஆனால் தெளிவா ஒரு குரல், மோகன், இங்கே வா. அவனது இதயம் துடிக்க ஆரம்பித்தது. யார் அது என்று அவன் மெதுவாக கேட்டான். அதே நேரம் பின் சீட்டில் ஒரு பெண்ணின் நிழல் தோன்றியது. நீளமான முடி, வெண்மையான முகம். அந்த பெண் மெதுவா சொன்னாள், என்னை வீட்டுக்கு கொண்டு போ மோகன். மோகன் நடுங்கிய குரலில், நீ யார் என்று கேட்டான். அவள் முகம் மெதுவா மேலே பார்த்தது. நான் அந்த சுடுகாடுதான். மறுநாள் காலை சுடுகாடு வாசலிலே ஒரு ஆட்டோ நின்றிருந்தது. மோகன் எங்கும் இல்லை. ஆனால் பின் சீட்டில் ஒரு வெண்மையான புடவை மிதந்து கொண்டிருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.